அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி சித்தருடைய இந்த புலிப்பாணி ஜோதிடம் 300. இன்னைக்கு நாம் அந்த நூலில் 270வது பதிவு பார்க்குறோம். பாடல் எண் 269. பொதுவாக சுக்கிர பகவான் எந்த ஒரு ஜாதகத்திலையும் அந்த ஜாதகனுடைய லௌகீக வாழ்க்கைக்கு தேவையான ஆடம்பர வாழ்க்கை வசதிகளுக்கு தேவையான சுகபோகங்களை வாரி வழங்குவதில் வஞ்சகம் இல்லாமல் செய்யக்கூடிய கிரகம்னு எடுத்துக்கிட்டோம்னா அது சுக்கிர பகவான் தான். ஒரு ஜாதகத்தில் சுக்கிர பகவான் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, பாவ கிரகங்களுடைய சேர்க்கை பார்வை, மறைவிடங்கள் அல்லது பகை நீச்ச வீடுகள், இந்த மாதிரி எந்த ஒரு கோளாறான அம்சத்தில் இருந்தாலும் கூட அந்த சுக்கிர பகவான் தன்னுடைய மகாதசை நடத்துகிற காலத்தில் அந்த ஜாதகனுக்கு தேவையான வாழ்க்கை வசதிகளை உருவாக்கி கொடுத்து அந்த ஜாதகனை முன்னேற்றம் அடைய செய்வதில் ரொம்ப பிரதானமான ஒரு கிரகம். சிலர் பேசிக்கிற போது அவனுக்கு என்னய்யா சுக்கிர தசை அடிக்குது அப்படின்னு பேசிக்கிறதெல்லாம் கேட்டிருக்கோம். ஆரம்ப காலங்களில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு திடீர்னு சுகபோகங்களை அனுபவிக்கிறவனை பார்த்து சிலர் சொல்றதை நாம அப்படி கேட்கலாம். சுக்கிர பகவானுடைய தசா காலம் மொத்தம் 20 வருஷம். அதில் சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேதுன்னு சொல்லி 9 கிரகங்களுடைய புத்தி அந்த 20 வருஷத்தை பிரிச்சுக்கிட்டு அந்த புத்தி காலம் நடைபெறும். சுக்கிர பகவானுடைய மகாதசையில ஒரு கிரகத்தினுடைய புத்தி காலத்தை அறிஞ்சுக்கிறதுங்கிறது மிக எளிது. எந்த ஒரு கிரகத்துக்கு புத்தி காலம் அறியணும்னு நினைக்கிறோமோ அந்த கிரகத்தினுடைய தசா வருஷம் எத்தனையோ அதை ரெண்டா ஆக்கிக்கிட்டோம்னா அதை மாதங்களா எடுத்துக்கணும். இப்போ உதாரணத்துக்கு சூரிய பகவானுடைய புத்தி காலம் சுக்கிர தசையில சூரியனுக்கு ஒதுக்கப்பட்ட மகாதச வருஷம் 6 வருஷம், அதை ரெண்டாக்கணும்னா 12. அப்போ 12 மாதம் சுக்கிர தசையில சூரிய புத்தி நடக்கும். அதே மாதிரி சந்திரன் எடுத்துக்கிட்டோம்னா சந்திரனுடைய மகாதச வருஷம்னு ஒதுக்குனது 10 வருஷம். இது சுக்கிர தசையில சந்திர புத்தி பார்க்கறதுக்கு அந்த 10 இரண்டாக்கிக்கிட்டோம்னா 20 மாதங்கள். அதே மாதிரி செவ்வாய் புத்தி எடுத்துக்கிட்டோம்னா செவ்வாய் பகவானுக்கு தசா வருஷம்னு எடுத்தா 7, அதை இரண்டாக்கணும்னா 14. அதை சுக்கிர தசையில செவ்வாய் புத்தின்னு பார்த்தோம்னா 14 மாதம், அதாவது ஒரு வருஷம் 2 மாதம். இந்த மாதிரி அந்த புத்தி காலங்களை அளவிடுறதுங்கிறது மிக எளிது. ஆக சுக்கிர பகவான் தன்னுடைய தசா காலமான அந்த 20 வருஷத்துல அந்த ஜாதகனுக்கு திருமணம் ஆகாத பையனாக இருந்தால் திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவனுக்கு குழந்தை பாக்கியம் உருவாகும், வீடு வாசல் கட்டக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த மாதிரி அந்த சுக்கிர பகவானுக்கு காரகத்துவங்கள் எண்ணற்றன.
அது சம்பந்தப்பட்ட சுபயோகங்களை அந்த சுக்கிர தசையில அந்த ஜாதகனுக்கு கொடுக்கறத நாம் அனுபவத்துல பார்க்கலாம். இப்போ இங்க சுக்கிர தசையில சுக்கிர புத்தி பார்க்க போறோம். சுய புத்தி. சுக்கிர பகவானுக்கு ஒதுக்கப்பட்ட தசா வருஷம் 20. அப்ப சுக்கிர புத்திக்கு அந்த 20 ரெண்டாக்கணும்னா 40, 40 மாதங்கள். சுக்கிர தசையில சுக்கிர புத்தி 40 மாதங்கள், அதாவது 3 வருஷம் 4 மாசம். அந்த சுக்கிர தசையில சுயபுத்தி நடக்கிற காலத்துல அந்த ஜாதகனுக்கு எந்த மாதிரியான சுப பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத இந்த பாடல்ல சொல்றாங்க. பாடல் எண் 269. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துக்குவோம். காணவே சுக்கிர தசை ஆண்டு நாள் 5, கனமான சுக்கிரனில் சுக்கிரன் புத்தி, பூனவே மாதமது 40 ஆகும், பூலோக மன்னரை போல் ஆளுவானாம், பேணவே சௌக்கியங்கள் உண்டாம்பாறு, பெரிதான லட்சுமியும் பின்தொடர்வார், தோணவே சோபனமும் யோகம் உண்டாம், தோகையர்கள் தொகுதியுடன் வந்து வாழ்வான் அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இந்த பாட்டை. அப்ப அந்த முதல் அடியில சுக்கிர தசையில எத்தனை வருஷம் அப்படிங்கிறத சுட்டி காட்டுறார். காணவே சுக்கிர தசை ஆண்டு நாள் 5ங்கிறார். 4 5 4 5 20 ஆண்டு வருடங்கள். ஆக சுக்கிரனுக்கு மொத்த தசா வருஷம்னு எடுத்துக்கிட்டோம்னா 4 5 20 ஆண்டுகள். கனமான சுக்கிரனில் சுக்கிரன் புத்தி. இங்க கனமான சுக்கிரன் ஏன் போடுறாருன்னு சொன்னா, எந்த ஒரு ஜாதகனுக்கும் அவன் எந்த லக்னமா இருந்தாலும், எந்த ராசிக்காரனா இருந்தாலும், அவன் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் அவனுக்கு இந்த உலகத்துல வாழ வேண்டிய லௌகீக வாழ்க்கை, அதுக்கு தேவையான அந்த ஆடம்பர வாழ்க்கை வசதிகளுக்கு தேவையான வசதிகளை, சொத்து சுகங்களை, செல்வத்தை வாரி வழங்குறதுக்கான உபாயங்களை உருவாக்கி கொடுக்கிற காலம்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த சுக்கிர தசை அப்படிங்கிறதுனால அந்த கனமான சுக்கிரனில் சுக்கிரன் புத்தி, சுயபுத்தி காலம். அது எவ்வளவுன்னு அந்த ரெண்டாவது அடியில தொடங்குறாங்க. பூனவே மாதம் அது 40 ஆகும். 40 மாதம், அதாவது 3 வருஷம் 4 மாசம். சுக்கிரன்ல சுக்கிர தசையில சுய புத்தி. பூலோக மன்னரை போல ஆளுவானா. பூலோக மன்னர், இந்த உலகத்தையே கட்டி ஆளக்கூடிய மாமன்னனை போல. எதுக்கு போலங்கிற வார்த்தை போடுறாருன்னு சொன்னா, அவன் அரசனா இல்லாட்டியும், ஏன்னா இன்னைக்கு உலகம் பூரா குடியாட்சி நடக்குது. அவன் எந்த காலத்துக்கும் பொருந்தணுங்கிறதுக்காக அவன் முடியாட்சியில மன்னரா விளங்காவிட்டாலும் குடியாட்சியில மன்னரை போல பிரதம மந்திரியா, முதல் மந்திரியா, முக்கியமான துறை அமைச்சர்களா டாமினேட் செய்யக்கூடிய அளவுக்கு தலைமை தாங்கி சமுதாயத்தை இனத்தை காப்பதை போன்ற ஒரு உயர் பதவிகளிலே அவன் இருந்து சுகபோகத்தோட வாழ்வான் அப்படிங்கிறத சுட்டி காட்டுறதுக்காகத்தான் பூலோக மன்னரை போல் அப்படிங்கிறார்.
ஆளுவானாம் அப்படின்னு அந்த வார்த்தை ஏன் போடுறாருன்னு சொன்னா, நல்ல ஆளுமை தன்மையோட அவன் ஒரு ஊராட்சி பஞ்சாயத்து தலைவராக இருக்கலாம், பேரூராட்சி தலைவராக இருக்கலாம், ஒன்றிய தலைவராக இருக்கலாம், நகராட்சி தலைவராக இருக்கலாம், அமைச்சராக இருக்கலாம், முதல்வராக இருக்கலாம், பிரதமராக இருக்கலாம். முடியாட்சியாக இருந்தால் அந்த நாட்டில் அவன் மா மன்னனை போல கூட இருக்கலாம். அந்த சுக்கிர தசையில சுக்கிர புத்தி நடக்கிற காலத்தில் அவனுக்கு அதுக்கு உண்டான வாய்ப்புகளை உருவாக்கி தரும் அந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறத இங்கே சூசகமாக சொல்றாங்க. பேணவே சௌக்கியங்கள் உண்டாம்பார். பேணவே தன்னுடைய குடும்பத்தை பேணுறதுக்கு, தன்னுடைய சமுதாயத்தை பேணுவதற்கு, தன்னுடைய இனத்தை பேணுவதற்கு, தன்னை நம்பி இருக்கிற குழுக்களை பேணுவதற்கு, பேணுவதற்குனா காப்பாற்றுவதற்காக, அவங்களுக்கெல்லாம் நல்லதை செஞ்சு கொடுப்பதற்காக, அதுக்கு தகுந்த வகையில இந்த ஜாதகனுக்கு எல்லா வகையான சௌக்கியங்களையும் சந்தோஷங்களையும் சொத்துக்களையும் செல்வங்களையும் கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். பேணவே சௌக்கியங்கள் உண்டாம்பாரு. பெரிதான லட்சுமியும் பின்தொடர்வார். பெரிதான லட்சுமி செல்வத்தை வாரி வழங்குவதில் முதன்மை தெய்வமா வர்ணிக்கப்படுறது மகாலட்சுமி தான். அதனாலதான் மகாலட்சுமியை குறிப்பிடுற போது பெரிதான லட்சுமின்னு குறிப்பிடுறார். பின்தொடர்வார். அப்ப அந்த ஜாதகனோடு உடன் இருந்து அந்த ஜாதகன் செய்யக்கூடிய எல்லா காரியங்கள்லையும் துணையா இருந்து அந்த காரியங்கள்ல வெற்றி பெற்று அவன் சமுதாயத்துல நல்ல அந்தஸ்தோட உயர்வதற்கு மகாலட்சுமி துணை இருப்பாள் அப்படின்னு அர்த்தம். பெரிதான லட்சுமியும் பின்தொடர்வாள். தோணவே சோபனமும் யோகம் உண்டாம். நாலாவது அடியில சோபனம் அப்படின்னா சுக சௌக்கியங்கள். ஜாதகனை வாழ்க்கையிலே முன்னேற்றுவதற்கு அவனுக்கு என்னென்னவெல்லாம் தேவையோ அந்த தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்து கொடுக்கக்கூடிய அந்த அம்சத்துக்கு சோபனம் அப்படின்னு பேர். அந்த மாதிரி அந்த ஜாதகனுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய யோகம் இந்த சுக்கிர தசையில சுய புத்தியில அந்த ஜாதகனுக்கு அமையும் அப்படிங்கிறத அந்த இறுதி அடியில சொல்றாங்க. அடுத்து முடிக்கும் போது அதே அடியில தோகையர்கள் தொகுதியுடன் வந்து வாழ்வான் அப்படிங்கிறது. தொகுதிங்கிறது 2 அல்லது 2க்கு மேற்பட்ட எண்ணிக்கையை குறிக்கிறது. சில இடங்கள்ல அதை கூட்டம் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. ஆக சுக்கிர பகவான் எடுத்துக்கிட்டோம்னா அவர் களத்திரக்காரகன் அப்படிங்கிற வகையில 2 அல்லது 2க்கு மேற்பட்ட மனைவியர்களை கூட அமைத்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த சுக்கிரதசை சுயபுத்தியில உருவாகும் அப்படிங்கிறார். ஜாதகத்துல எல்லாம் களத்திர தோஷம் இருந்தால் அல்லது களத்திரக்காரகன் களத்திர ஸ்தானங்களில் அமர்ந்து களத்திர காரகோபாவ நாத்தியை உருவாக்கி இருந்தால் அந்த மாதிரி தொகுதியான மனைவிமார்களை கொடுத்து அவன் வாழ்க்கையில சில சிரமங்களை கொடுக்க வாய்ப்பு உண்டு. அது நல்லது போல அமையக்கூடிய தீயது. ஜாதகத்தில் அதற்கு உண்டான வாய்ப்பு இருந்தால் அந்த வாய்ப்பை இந்த சுக்கிர தசை சுய புத்தியில அந்த ஜாதகனுக்கு உருவாக்கி கொடுக்கும்.
இரண்டுக்கு மேற்பட்ட மனைவியரை அமைத்து கொடுக்கும். ஆக சுக்கிரதசை சுய புத்தியில் அந்த ஜாதகனுக்கு தேவையான இல்லற வாழ்க்கைக்கு தேவையான உலகாயத வாழ்க்கைக்கு தேவையான ஆடம்பர வாழ்க்கை வசதிகளையும் சந்தோஷங்களையும் சௌபாகியங்களையும் செல்வத்தையும் சேர்த்து கொடுப்பதற்கு இந்த சுக்கிரதசை சுயபுத்தி காலம் அவனுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை இங்கே புலிப்பாணி சித்தர் சுட்டிக்காட்டி இருக்கிறார் என்று சொல்லி, இனி அடுத்த பாடலுக்கு உண்டான தெளிவான விளக்கம் காண தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.